Southern Homes Sai Vignesh Nagar. நம்ம சென்னை கோயம்பேட்டிலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிரைவில் பியூட்டிஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி. நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான். நிறைய வீடுகள் அடங்கிய ஒரு அழகான ஃபார்ட்டி ஃபீட் ரோடு இது. இபி கனெக்ஷன், ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் கிளியராக கொடுத்துருப்போம். சைட்டில் மட்டும் இந்த மாதிரி ஒரு பதினாறு பங்களோஸ் கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகான லே அவுட் இது. நாம் ஒரு லே அவுட்டில் பிளாட் வாங்க போகிறோம். ஆனால் அந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுங்க நிறையா இருந்ததுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த மாதிரி வந்து ஒரு பதினாறு வீடு மேலே கட்டியிருக்கு. சாய் விக்னேஷ் நகர் வேக்கண்ட் பிளாட்டே பார்த்தீங்கன்னா இந்த வீடுங்களுக்கு நடுவில் இருக்க பிளாட் தான் வேக்கண்ட்டு. இங்கே அழகிய ட்வின் வில்லாஸ் எல்லாம் கூட உள்ளே இருக்குது. நல்லா வளர்ந்து டெவலப்பாக மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த வீடுங்களுக்கு பக்கத்து பக்கத்து பிளாட் வேக்கன்ட் கிடைக்கும் போது அதை வாங்குறது நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட இந்த லே அவுட்டில் இன்றைக்கி நிறைய வீடுகளும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டுருக்கு பியூட்டிஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி இந்த லே அவுட்டில் கிடைக்கிற பிளாட்டில் இந்த மாதிரி அழகாக உங்களுக்கான வீடு நீங்கள் கட்டிக்கலாமே. இந்த மாதிரி வளர்ந்து முடிஞ்ச லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா பிளாட் கிடைச்சா ரொம்ப ஹை காஸ்ட்டாக இருக்கும். அப்படியும் இல்லை, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் Sai Vignesh Nagar. E B connection, water connection எல்லாம் கொடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க சாய் விக்னேஷ் நகரில். இங்கே பார்க்கில் இருக்க ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கொடைக்கானல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ சாய் சாய் விக்னேஷ் நகர் பார்க்கில் ஒரு அழகிய சோலையே அமைச்சிருக்கோம். பார்க்குறதுக்கு அப்படியே கொடைக்கானல் மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான சாய் விக்னேஷ் நகர். அப்புறம் என்ன சார், இந்த மாதிரி டெவலப்பான லே அவுட்டில் எந்த பிளாட் வேக்கண்ட்னு மட்டும் கேட்டு உங்களுக்கான பிளாட்டை புக் பண்ணி இந்த மாதிரி அழகான உங்களுக்கான வீடை கட்டுங்க sir. Wish all the best Southern Homes.